துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த புரட்டாசி மாதம் என்ன பலன்களை தரப்போகிறது? துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த புரட்டாசி மாதம் தருகின்ற பொன்னான பலன்கள், முக்கியமான பலன்களே என்ன அப்படின்னா, உங்க ராசியில தான் எல்லா கிரகங்களுமே வரப்போறாங்க. செவ்வாய் வருகிறார், சூரியன் வருகிறார், ஒரு ஊரே வருது, புதன் வருகிறார், எல்லாம் வராங்க, எல்லாம் வராங்க தான், எல்லாம் ரைட்டு தான். புரட்டாசி மாதம் துலாம் ராசிக்காரர்கள் ஒரு எரிமலைக்கு அடியிலே உறங்குபவனைப் போல ஒரு கண் விழித்து கொண்டே உறங்க வேண்டும். எப்போ வேணால் அது வெடிச்சிரும். எப்படி அந்த கவிதையை புரிஞ்சுக்கோங்க. எரிமலைக்கு அடியிலே உறங்குபவனைப் போல எப்பொழுதும் ஒரு கண் விழித்தே உறங்குங்கள். காரணம், எப்போ வேணால் வேலை போயிடும். ஆட பாவி, இதுக்கா இந்த பதிவை தேடி வந்தேன். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். பத்தாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறுகிறார். பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். அது எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி, நான் வந்து நான் என்ன மாதிரிலாம் யாராலையும் முடியாதுன்னு நினைக்கிறேன், எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். இது வேதசாஸ்திரங்கள் சொல்லிய நியதி. இதில் தப்பிச்சவன் யாருமே கிடையாது. எப்படி ஏழாம் இடத்து ராகு யாராக இருந்தாலும் ஃபாரின் தூக்கிட்டு போயிடுவாரோ, எப்படி வந்து ராசியிலே ராகு யாராக இருந்தாலும் டைவர்ஸ் பண்ணி விட்டுருவாரோ, அந்த மாதிரி பத்தாம் இடத்து குரு யாராக இருந்தாலும் இறக்கமே எல்லாமே வேலையை விட்டு அனுப்பிடுவார். நீங்கள் பெரிய வைஸ் பிரசிடெண்ட்டாக இருங்க, பிரசிடெண்ட்டாக வேணா இருங்க. என்ன குருஜி இப்படி இமீடியட்டாக சொல்லிட்டீங்களே, இப்போ நான் என்ன செய்யறது? ஒரு பாயிண்டில் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு லாஜிக் படி பார்த்தா என்ன அப்படின்னா, ஒரு லாஜிக் படி உங்களுக்கு அவர் ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். பத்தாம் இடத்துல உச்சம் பெற்று ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால பண வரவு இருக்கும். எப்படி பண வரவு இருக்கும். உங்களை ட்ரை பண்ணி விட்டுற மாட்டார். துலாம் ராசிக்காரர்கள் வேலை போனாலும் நீங்கள் சஸ்டெயின் பண்ணலாம் ஒரு ஒரு மாதத்துக்கு. ஏன்னா இந்த குருவுமே அந்த குரு பகவானுடைய பயிற்சி வச்சு தான் நான் சொல்கிறேன். அக்டோபர் பதினெட்டுலேருந்து நவம்பர் ஃபர்ஸ்ட் வீக் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் அதுக்குள்ளே நீங்கள் இந்த பிரச்சனையை நீங்கள் டேக் ஓவர் பண்ணிட்டீங்கன்னா அது என்ன ஒரு இருபது நாள், இந்த மாத கணக்குலையும் வராது, அந்த மாத கணக்குலையும் வராது, மந்த் எண்டு கணக்கு தான் அது. ஸோ அப்போது என்ன ஆகி விடுகிறது, அப்படியே டேக்கல் பண்ணிட்டு போயிடும். உங்களுக்கு அடுத்த மாதம் திரும்ப குரு பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு போயிடுவார். ஐப்பசியில் நற்காலம் பிறந்து விடும். உங்களுக்கு மிக முக்கியமான நல்ல விஷயமே என்ன அப்படின்னா, பாதகாதிபதி இருந்திருந்து உங்கள் உயிரை வாங்கிட்டு இருந்த இந்த சூரிய பகவான் நீச்சமாகி விட்டார். சந்தோஷம். தடைகளிலிருந்து விடுதலை. பிஸ்னஸ் பண்ணி பழச்சிப்பீங்க சார், பிஸ்னஸ் பண்ணுவீங்க. வேலை போனால் போட்டு சார், நமக்கு இளநீ கடை இருக்குது, சாயந்தரம் ஆனால் இளநீ விற்கிறோம். இந்த டீஃபால்ட்டாக ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஓடுது சார், போதும் சார். இந்த வேலையில் இவன் முப்பதாயிரரூவா கொடுக்குறான், நான் இதுலேயே அறுபத்தஞ்சாயிரரூவா சம்பாதிக்கிறேன் சார், பார்த்துக்கலாம் சார். நண்பர்களே, ஒரு கதவை அடைத்தால் ஒரு கதவு திறக்கும்பாங்க. ஒரு கதவை அடைத்தால் ஒரு கதவு திறக்கும். முயற்சியை நோக்கி நம்ம ஓடிக்கிட்டே இருக்கணும். முயற்சி, புது புது ஐடியாவை மாற்றிக்கிட்டே இருக்கணும்.